அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அபூபக்கர். Islam பெண்கள் பெரும்பாலும் வந்து ஆடைகள் மற்றும் அம்மா தாய் தப்பனோட கோபமா பேசுகிறார்கள், மற்றவர்களோட ஆகாசமாக பேசுகிறார்கள்.
அதாவது பெண்கள்கிட்ட உள்ள ஒரு பலவீனத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். அந்த பலவீனம் ஆண்கள்கிட்ட இருக்குன்னு அப்புறம் வச்சுக்கிறேன். இருந்தாலும் கேள்வி பெண்களை பத்தி உள்ளதுதானே. அதனால பெண்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பெண்களுக்கே உள்ள ஒரு சுபாவம் நான் கணித்த வகையில அவங்க என்ன செய்வாங்கன்னா, யார் தொழுகையாளி, யார் பெரிய ஜிப்பா போட்டுக்கிறான், யார் பெருசா தாடி வச்சிருக்கிறான், அவனை மட்டும்தான் என்ன செய்வாங்க ஆம்பளை நினைத்து அவர் தூரமாக நின்று கொள்வார்கள். பெரும்பாலான பெண்களுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. அது மாதிரி இல்லாதவர்களை எல்லாம் ஒரு ஆம்பளையா கூட அவங்க டீல் பண்ணாம ஏதோ பொம்பளையில ஒரு ஆள் மாதிரி நினைத்து ரொம்ப சகஜமா என்ன செய்வாங்க, பேசுவாங்க. இது தாடிக்காரன் வர்றான், தாடிக்காரன் வர்றான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யற, அப்பதான் ஆம்பளைன்னு தெரியுது. வணக்குதா? அப்ப இந்த மாதிரி ஒரு இஸ்லாமியத்தை பேணக்கூடிய ஒருவரை கண்டால் மாத்திரம்தான் பெண்கள் என்ன பண்றாங்கன்னா அவர் ஆம்பளை மாதிரி டீல் பண்றாங்க. மீதி உள்ள எல்லார்ட்டையுமே தீனை பேணாதவன், ஏன்னா எப்படி இருக்கணும், உண்மையில மாத்தி நடக்கணும். இவனை மாதிரி ஆட்களாவது கொஞ்சம் ஒழுங்கா இருந்துட்டு போயிருவான். அல்லாவுக்கு பயப்படுறவனா இருப்பான், தொழுகை இபாதத்து உள்ளவன் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் பயப்படுவான். தருதலையா இருக்கிறவனுக்கு தான் ரொம்ப பயப்படணும் பெண்கள். பெண்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவன் மத்தியில உங்களுக்கு பேர் கட்டக்கூடாதான், அதுக்காக வேண்டி அவங்கிட்ட ஒரு மாதிரியா நடந்து கொள்கிறார்கள். அந்நிய ஆண்கள்கிட்ட பேசக்கூடிய நேரத்துல கொஞ்சம் கூட குறைய நடந்து கொள்றாங்க. அது உண்மைதாங்க. அதுவும் இந்த செல்போன் யுகம் வந்த பிறகு இந்த முசீபத்து வந்து ரொம்ப அதிகமாகி போயிருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, மர்மைன்னு ஒண்ணு இருக்கிறது. இதுக்கெல்லாம் அல்லாட்ட கேள்வி இருக்குது. எதுக்கு நீங்க நினைக்கிற யாருக்கும் தெரியாது நினைத்துக் கொண்ட பல விஷயங்களை செய்றீங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைத்தையும் நம்முடைய மாணவர்களை வைத்து ஒவ்வொன்றும் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறான். நம்ம கை நம்ம கால்கள் எல்லாம் நம்ம செய்ததை பற்றி அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்லும். நீங்க இந்த மனுஷனுக்கு பயந்துகிட்டு ஒழுங்கா நடக்கிறேங்கிறீங்க, இந்த தாடிக்காரனுக்கு பயப்படுற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டேங்கிறீங்க. அப்ப இந்த மாதிரியாக நம்ம வந்து என்ன நினைக்கணும்னு கேட்டா, நம்முடைய நம்ம என்ன மாதிரி அல்லாஹ் நடக்க சொல்லி இருக்கிறான், அல்லாஹ் எதை நமக்கு அனுமதிக்கிறான். ஆண்கள்கிட்ட பேசுவதற்கு உங்களுக்கு தடை விதிக்கப்படலை இந்த மார்க்கத்துல. ஆனால் என்ன தடை விதிக்கப்பட்டிருக்கிறது? வலா தஹ்லான பில் கவுல், ஆண்கள்கிட்ட நீங்கள் பேசக்கூடிய நேரத்தில் குலைந்து பேசாதீர்கள், குலைஞ்சு பேசக்கூடாது. சாப்பிட்டீங்களா, சரி என்ன செய்து சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படி கேட்கணுமே தவிர, பெண்களுக்கே உள்ள ஒரு குலைவு இருக்குல்ல, ஒரு மாதிரியா பேசணும்னு ஆளை விழுந்துருவான். அந்த மாதிரியான ஒரு டைப்ல என்ன செய்யக்கூடாது. இவனுக்கு என்ன பெரிய இது மாதிரி தெரியும் ஆம்பளைக்கு. அதனால பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பேசக்கூடிய நேரத்துல பேசுங்க, குலைந்து பேசக்கூடாது. சாதாரணமான முறையில கொஞ்சம் கரடு முரடான முறையில தான் ஒரு தேவைக்கு, ஒரு வியாபாரத்துக்கு, ஒரு வணிக கடையில போய் ஜாமான் வாங்கும் போது கூட பெண்கள் பேசுற பேச்சு வந்து அது ஒழுங்குக்கு உட்பட்டதாக இருக்கவில்லை. கடையில போய் ஜாமான் வாங்கினா என்ன விலை ஏதுன்னு கேட்க வேண்டியானே, அதுக்கு ஒரு தலுக்கிக்கிட்டு, அதுக்கு ஒரு மினிக்கிட்டு, அதுக்கு ஒரு சிரிச்சுக்கிட்டு, அதுக்கு ஒரு குழஞ்சிக்கிட்டு இதுக்கு விலை கேட்கறீங்க.
இதெல்லாம் நானே கண்காணிச்ச விஷயங்கள். நானே பெண்கள் கடைகள் எப்படி நடக்கிறார்கள் எல்லாத்தையும் கண்காணிப்பேன். ஹாஜி அலி தர்கா வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். வந்து இறங்கணும்னு அங்க என்ன நடக்குன்னு பார்க்கணும்ல, அப்பதான் சொல்ல முடியும். அதனால பெண்களை வந்து யாருக்கு யாரு சொன்னதை கேட்டுக்கிட்டுலாம் நான் சொல்லல. இது மாதிரி எல்லாம் பெண்களை நம்ம கவனிக்கக்கூடிய நேரத்துல அவங்க வந்து இந்த மாதிரி கடைக்காரர்கள்ட்ட, பால்காரர்கள்ட்ட, டாக்ஸிக்காரர்கள்ட்ட, ஆட்டோக்காரர்கள்ட்ட, பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட எல்லாம் ரொம்ப ஓவராக அளவுக்கு மீறியான ஒரு குலைவோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மார்க்கத்துல பெரிய தப்பு. அது மாதிரி ஆண்களுக்கும் தப்பு இருக்குது. ஆண்கள் அது மாதிரி பெண்கள்கிட்ட வந்துகிட்டு அந்நிய பெண்கள்கிட்ட குழஞ்சி நெளிஞ்செல்லாம் பேசக்கூடாது. தேவைக்கு தான் பேசணும். பேசுவதை தடுத்த மார்க்கம் இல்லை இது. ஆனா எதுக்கு உனக்கு எதுக்கு அந்நிய பெண் என்ன பேச்சு? ஏதோ மார்க்க விஷயம் கேட்கறாங்களா, ஏதோ உதவி கேட்கறாங்களா, அதுக்கு அணுகிறாங்களா, அதை செஞ்சு கொடுத்து அதை விட்டுறேன்னு. இவனுக்கு ஒரு பொம்பளை கிடைச்சா அவள்கிட்ட பேசிட்டு இருக்கிறது, ஒரு ஆம்பளை மாட்டிக்கிறான்னா அவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது என்பதெல்லாம் இதெல்லாம் மார்க்கத்துல தடுக்கப்பட்டது. ஒரு நேரம் இல்லாவிட்டால் ஒரு நேரம் ரெண்டு பேர் தனிச்சிருந்தால் மூணாவதா சைத்தான் இருப்பான் இருக்குல்ல, அது தனிச்சு இருக்கிறதுக்கு மட்டும் உள்ளது இல்ல, இந்த செல்போனுக்கும் உள்ளதுதான். நீங்க தனியா ஒரு இடத்துல போய் அவன் தனியா ஒரு இடத்துல இருப்பான், ரெண்டு பேரும் தனிச்சு தான் இருக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கொண்டாலும் யாருக்கும் தெரியாது. அப்ப அங்க சைத்தான் வரமாட்டானா? நீ அப்படி பேசுறதா இருந்தால், ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை கிட்ட பேசுவதா இருந்தால், ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட பேசுவதா இருந்தால், வீட்டுல உள்ள அத்தனை பேரும் வச்சுட்டு பேசுவியா? அதை பேசுவாப்போம். அத்தனை பேரும் வச்சுட்டு பேசுனா தப்பா பேச மாட்டேன். நீ மாத்திரம் அப்படி தனியா எடுத்துட்டு வெளியே போனீங்கன்னா என்ன பேச போறப்ப? அப்ப தனியா பேச விஷயம் தானே பேச போற. அது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், இதெல்லாம் சைத்தான் வந்துருவானே. மூணாவது சைத்தான் வந்துருவான். வந்து உன்னோட பொண்ணு ஆயிடுச்சுன்னு சொன்னா மறுமை வாழ்க்கை பாழாயிரும். அல்லாஹ்விடத்துல பாரதூரமான ஒரு தண்டனைக்குரியவர்கள் ஆயிரும். அதனால பெண்கள் வந்து பேச்சு நடத்தை எல்லாத்துலயுமே ரொம்ப கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளணும். Islam என்பது அந்த மாதிரி கண்ணியத்தை கற்றுத்தரக்கூடிய உங்கள் உடைகள் மட்டும் கண்ணியமா இருந்தா பத்தாது, பேச்சு கண்ணியமா இருக்கணும், நடத்தை கண்ணியமா இருக்கணும். எதுக்கா அவன் எதுக்கு நம்ம பேசணும்? அவன் யார், நம்ம யாரு? ஒரு ஆம்பளை நமக்கு என்ன பேச்சு இருக்குது, ஒரு பொம்பளை நமக்கு என்ன பேச்சு இருக்குது? தேவையானது பேசிக்கிறங்க. அப்ப இந்த விஷயத்துல ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தப்பு செய்யறாங்க. இதை வந்து மார்க்கம் தடுத்து இருக்குது. அந்த குலையாமலும் ஆபாசம் இல்லாமலும் தேவையான அளவுக்கு மட்டும்தான் நீங்க பேசிக்கொள்ளலாம். அதை தாண்டி பேசுனீங்கன்னா அது தவறான பேச்சு பேசுவது, வாய் செய்யற விபச்சாரம், தவறான பார்வை பார்க்கறது, கண்ணு செய்யற விபச்சாரம், அது மாதிரி எல்லாத்தையுமே விபச்சார கணக்குல ரசூலுல்லாஹ் சேர்க்கிறாங்க. நம்ம கற்புள்ளவர்கள் என்று சொல்லிக்கொள்ள இயலாது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். இது ரொம்ப கவனமா இருக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது இப்ராஹிம். எண்பத்தி எட்டுல இருந்து அல்ஜன்னத்துல நீங்க திருமதி மொழிபெயர்ச்சி விட்டீங்க, அது இன்னும் முழுமையா விடல நீங்க. அது இல்லாம இப்போ ஒரு தனியா ஒரு பாகம் வெளியிட்டிருக்கீங்க, அதுவும் அப்படிதான் இருக்குது. ரெண்டாவது பாகம் நீங்க வெளியிடாம இருக்கிறீங்க. ரொம்ப ஜல்தி மொழிபெயர்ச்சி விடுங்க. இந்த பரலிய ஜனத்தை ஒழிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். கொஞ்சம் நல்லா ஜல்தி செய்யுங்க.
அவர் வந்து ஒரு கோரிக்கையை விட்டிருக்காருங்க. அதாவது முக்கியமான கோரிக்கை என்னன்னா, நம்ம ஆரம்பத்தில் அல்ஜன்னத் என்ற பத்திரிகையில நாம ஆசிரியராக இருந்த காலத்தில் Hadhees நூல்களை திருமதி, அபுதாவுது இது மாதிரியான நூல்களை எல்லாம் நாலு நாலு பக்கத்துக்கு தொடர்ச்சியாக அதை கட்டுற மாதிரி மொழிபெயர்த்து போட்டு கொண்டு வந்தோம். அது ஒரு கட்டத்தோடு நம்ம அதுல இருந்து வந்ததோட நிறுத்தப்பட்டு விட்டது, நின்றுச்சு. அதுக்கப்புறம் அதை தொகுத்து முதல் பாகத்தை திருமதியை புஸ்தகமா போட்டோம். இன்னொரு பாகம் இருக்கிறது, அதை போடல. அதுதான் அவர் கேட்கிறார், சீக்கிரமாக அந்த Hadhees நூல்களை Tamil ல கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கிறார். இன்ஷா அல்லாஹ் அந்த கோரிக்கையை நாங்க பரிசீலிக்கிறோம். நம்ம ஏன் அதுல கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது என்று சொன்னால், பொருளாதார ரீதியாக அதுக்கு நிறைய பணத்தை முடக்க வேண்டியிருக்கிறது. ஒரு நூலை வெளியிடுறதா இருந்தா ஏழு எட்டு பத்து லட்சம் ரூபாய் அதுல பணத்தை முதலீடு செய்ய வேண்டியிருக்கிறது. முதலீடு செஞ்ச அளவுக்கு வேகமாக மக்கள் வாங்கினா தான் திருப்பி நம்ம போட முடியும். முதல் பாகம் போட்டதுலேயே அதிகமான அளவுக்கு அந்த ஹதீசுகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையலைன்னு சொன்னா அது ரெண்டாவது போட முடியாது. அந்த மாதிரியான சில நெருக்கடிகள் காரணமாக பெரிய பெரிய ப்ராஜெக்டுகளை கையில எடுக்க முடியல. இந்த நேரத்துல ஒரு வசதியான ஒரு நிறுவனத்துக்காரங்க புகாரி வெளியிடுறேன்னு வந்தாங்க, வெளியிட்டு முடிச்சுட்டாங்க. முஸ்லீம் வெளியிடுறேன்னு வந்தாங்க, அதை வெளியிட்டு முடிச்சுட்டாங்க. இது மாதிரி அவங்க ஒரு பெரிய இடத்துல செஞ்சிட்டு இருக்கிற காரணத்தினால சரி அப்படியே Hadhees நம்ம தான் வெளியிடணும்னு என்ன இருக்குது, ஹதீசுகள் Tamil ல வந்தா போதும் என்ற ஒரு அடிப்படையில அதுல ஒரு நம்ம கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கல. இன்ஷா அல்லாஹ் அந்த திருமதி அவர்கள் வெளியிடுவதாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்க வெளியிட்டாங்கன்னா ஓகே, இல்லைன்னா ரெண்டாவது பாகத்தை நாங்க விரைவில் வெளியிடுவோம்.
நேற்று தாங்கள் வரும்பொழுது நாங்கள் கவனித்தோம், தாங்கள் தொப்பி வைத்திருந்தீர்கள். சாதாரணமாக நின்று எல்லோரும் போல தக்பீர் கட்டி தொழுதீர்கள். அதே சமயம் Thowheedh கமிட்டியை சேர்ந்த ஒருவர், ஒரு இளைஞர், காலை விரித்துக் கொண்டு ஏதோ வேகத்தோடு கையை வைத்துக் கொண்டு தொப்பி என்று தொழுதாரே, இதன் எதை அடிப்படையை கொண்டு அவர்கள் நடக்கின்றார்கள்? இதை சற்று வழக்குமாறு புரிகிறது.
தொழுகையில உள்ள இரண்டு மூன்று முறைகளை பற்றி அவங்க கேள்வி கேட்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா தொப்பி போடுவது. இப்ப நான் தொப்பி போட்டிருக்கிறேன். சில சகோதரர்கள், நிறைய சகோதரர்கள் தொப்பி போடாம இருக்கிறாங்க. அப்ப நீங்க தொப்பி போட்டு தொழுவுறீங்க, மத்தவங்க தொப்பி போடாம தொழுதாங்களா என்னன்னு கேட்கிறாங்க. தொப்பியை பொறுத்த வரைக்கும் Islam மார்க்கத்துல அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை கூட தொப்பி போட்டாங்கன்னு ஒரு ஆதாரமும் கிடையாது. அவங்க வாழ்நாள்ல ஒரு தடவை கூட தொப்பி போட்டார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக யாரும் காட்டினது கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் வந்து தொப்பி போட்டிருக்கிறாங்க சில நேரங்கள்ல. அந்த தொப்பின்னா இந்த நம்ம போடுற தொப்பி கிடையாது, அது வெயில்ல இருந்து தடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு முழக்கால் அளவுக்கு உயரமா இருக்கும் அந்த மாதிரி உள்ள தொப்பி. எந்த அளவுக்குன்னா அந்த தொப்பியை கொண்டே ஒருத்தன் உமர் அலி அல்லாஹ்னு ஒருத்தன் கொலை பண்ணான்ல, உமர் அலி